அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பல முக்கியமான செய்திகளை பார்க்கிறோம். அதுல சில முக்கியமான செய்திகளை நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். நான் யாமினி. முதல் விஷயம்க்கு செல்லலாம். இயக்குனர் aamir அவர்களுக்கு ஒரு கோடியும் முக்கிய புள்ளிகளுக்கு இருபத்தோரு கோடியும் பணம் கொடுத்ததாக jaffer sadiq வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதை பற்றி விரிவா பார்ப்போம். சர்வதேச போதை கடத்தல் வழக்கில் கைதான jaffer sadiq ed விசாரணையில் டைரக்டர் அமீருக்கு ஒரு கோடியும் மற்றும் சில முக்கிய புள்ளிகளுக்கு இருபத்தோரு கோடியும் தனது மனைவி மற்றும் தம்பி மைதீன் வங்கி கணக்கிலிருந்து அனுப்பியதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. அந்த முக்கிய புள்ளிகள் பெயர் சொன்னால் விசாரணையில் பல பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதால பெயர்கள் சொல்லாமல் இருப்பதாக ed அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த jaffer sadiq N C B கைது செய்யப்பட்டு விசாரணையில் தான் போதை கடத்தலில் சம்பாதித்த பணத்தை சினிமா மற்றும் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்துள்ளதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஜாஃபர் தயாரிப்பில் தான் aamir இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற படத்தை வந்து எடுக்கிறதாக இருந்தார். அது மட்டுமின்றி ஜாஃபர் தயாரிப்பில் எடுக்கப்பட்ட படம் மங்கை படத்தின் ஒரு பாடலை வெளியிட்டவர் கிருத்திகா கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த jaffer sadiq திமுகவின் chennai மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்தவர். தற்போது ஜாஃபர் மனைவியின் மீது ed வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்குல யார் யார் பெயர்கள் வந்து வெளியில வருது, யார் யார் சிக்க போறார்கள் என்று. அடுத்து அப்படி இப்படின்னு நாலு வருஷம் கழிச்சு தயாநிதி மாறன் மேல் பாய்ந்தது வன்கொடுமை வழக்கு என்ன அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபது மே மாதத்துல பதிமூணு தேதி அன்று கொரோனா காலத்தில் தலைமை செயலாளரை சந்தித்து வெளியே பத்திரிகையாளர் சந்திப்பில் தலைமை செயலாளர் எங்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறார், நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா என்று பேட்டி கொடுத்தார். அப்போதே பாஜக சார்பில் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தியதாக தயாநிதி மாறன் மீது புகார்கள் வைக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. இது ஏதோ வாய் தவறி வந்த பேச்சு இல்ல. எந்த அளவிற்கு ஜாதி வெறி இருந்தால் இந்த வார்த்தை வரும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். சரி, திமுகவில் இவர் மட்டும்தான் இப்படியா என்றால் அதான் இல்லை, திமுகவே இப்படித்தான். ஆர் எஸ் பாரதி இதே மாதிரி தான் பட்டியலின நீதிபதிகளை அவமதித்து பேசினார். அவர் என்ன சொன்னாரு? இன்று நீதிபதிகள் பட்டியலினத்தவர்களாக இப்படி இருக்கிறீர்கள் என்றால் அது கருணாநிதி போட்ட பிச்சை அப்படின்னு வந்து அவர் சொன்னாரு. சொன்னதுனால அதிமுகவால் கைது செய்யப்பட்டு மன்னிப்பு கேட்டு சுப்ரீம் கோர்ட் வரை சென்று விடுதலையானார். இது போல் K K S S R, Ponmudi, Nehru என்று அவர்கள் செய்த செயலை அடுக்கிக் கொண்டே போகலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி வெறும் உதட்டளவில் மட்டும்தான். அதற்கு வேங்கை வயலே சாட்சி. இறுதியான செய்தி, அந்நிய செலவாணி சட்டத்தின் கீழ் விசாரணையை ரத்து செய்ய மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மறுத்ததால் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு பின்னடைவு. இதை பற்றி விரிவா பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் என்ற சிங்கப்பூர் கம்பெனியில் இருந்து எழுபது லட்சம் ஷேரை வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது கோடி கொடுத்து வாங்கியுள்ளார். இது ஆர்பிஐக்கு தெரியாமல் வாங்கியுள்ளதால் ed அந்நிய செலவாணி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தது. வேண்டிய எழுபது லட்சம் பங்கை இருபத்தி ஐந்து புள்ளி நாலு ஐந்து லட்சம் தனது மனைவிக்கும், இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் பங்கு தனது மகனுக்கும், இரண்டு புள்ளி அஞ்சு லட்சம் பங்கை தனது மகளுக்கும் கொடுத்துள்ளார் இவர். இதை எதிர்த்து ஜெகத் ரட்சகன் வழக்கு தொடர்ந்தார். அதை ரத்து செய்தார் தனிநபர் நீதிபதி சேஷாயி. இதையும் எதிர்த்து மேல்முறையீடு செய்த வழக்கில்தான் நேற்று எஸ் டி எஸ் குமரப்பன் மற்றும் சுப்பிரமணியம் சேஷாயி கொடுத்த தீர்ப்பை ரத்து செய்ய முடியாது என்றுள்ளார்கள். இது திமுக ஜெகத் ரட்சகனுக்கு பெரிய பின்னடைவு. ஆல்ரெடி திமுக செந்தில் பாலாஜி அவர்கள் இடியால் சிறையில் உள்ளார். பார்ப்போம் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு கொடுக்கிறார்கள் என்று. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.